வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு பதினேழு, அதில் உட்பிரிவு ஒன்றின் கீழே ஒரு அசையா சொத்தை வாங்கும்போது கட்டாயம் பதிவு செய்ய வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கலாம். அப்படி வாங்கினா அந்த சொத்தை வந்து இந்த ஏ என்பவர் வந்து விலை கொடுத்து வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்தானது வீட்டு மனையாக இருக்கலாம், அல்லது ஒரு காலி மனையாக இருக்கலாம், அல்லது ஒரு தோட்டம் விவசாய நிலமாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடு அல்லது ஒரு கடையாக இருக்கலாம். இப்படி இந்த ஏ என்பவர் வாங்கக்கூடிய இந்த சொத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் நம்ம வந்து ரெண்டு வழிகளில் வந்து பதிவு செய்து கொள்ள முடியும். ஒன்று வந்து உள்நாட்டு பத்திரத்தின் மூலியமாக பதிவு செய்து கொள்ள முடியும். இன்னொன்று வந்து இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு பதினேழு உட்பிரிவு ஒன்றின் கீழே கட்டாயம் பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி பதிவு செய்து கொள்ள முடியும். இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, எது சிறந்தது அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இந்த ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு சொத்தை வந்து வாங்குறாரு. அந்த சொத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி பதிவு பண்ணாமல் உள்நாட்டு பத்திரத்தின் மூலியமாக ஒரு இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்லையோ அல்லது ஒரு ஐம்பது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்லையோ அந்த தகவல்களை வந்து டைப் பண்ணி அந்த ஏயும் பியோடைய முன்னிலையில் ஒரு சாட்சிகளோட அந்த சொத்தை வந்து எழுதி வாங்குறாரு அப்படின்னா, அந்த சொத்தில் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியாது. ஆனால் ஒரு சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த சொத்தில் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த சொத்து ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு சென்று அதற்கான தீர்ப்பை வந்து நம்மளால் கண்டிப்பாக பெற முடியும். இதுதான் இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த உள்நாட்டு பத்திரத்தை வந்து எப்போதெல்லாம் எழுதி வாங்கலாம், இந்த பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி அந்த ஒரு சொத்தை வந்து வாங்கணும் அப்படின்னா அந்த சொத்தை வந்து எப்போதெல்லாம் எழுதி வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு அசையா சொத்து தொடர்பான ஒரு பரிமாற்றத்தை வந்து எப்போதெல்லாம் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும், எப்போதெல்லாம் பதிவு செய்ய தேவையில்லை அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பி என்பவர் வந்து ஒரு சொத்தை வந்து விற்பனை செய்கிறாரு, ஏ என்பவர் வந்து அந்த சொத்தை வந்து வாங்குறாரு அப்படின்னா கட்டாயம் விற்பனை பத்திரத்தை வந்து இந்திய பதிவு சட்டத்தின் கீழே கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்தை வந்து அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கோ அல்லது மூன்றாவது நபருக்கோ தான செட்டில்மெண்ட், அதாவது செட்டில்மெண்ட்டாக அந்த சொத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது போன்ற நேரங்களில் அந்த சொத்தை வந்து இந்திய பதிவு சட்டத்தின் கீழே கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அதே போல் இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்தை வந்து தனக்கு வேண்டாம் என்று, அதாவது தன்னுடைய பாகத்தை வந்து தனக்கு வேண்டாம் என்று அந்த சொத்தை வந்து இந்த ஏ என்பவருக்கு வந்து விடுதலை பத்திரமாக, அதாவது ரிலீஸ் டீடாக எழுதி வைக்கிறார் அப்படின்னா அது போன்ற அந்த பத்திரங்களை வந்து கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதே போல் ஒரு கூட்டு சொத்தை வந்து பாகப்பிரிவினையாக மூன்றாவது நபருக்கோ அல்லது அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கோ பிரித்து கொடுக்குறோம் அப்படின்னா அது போன்ற அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தை வந்து கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து உயிலாக அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கோ அல்லது மூன்றாவது நபருக்கோ எழுதி வைக்க விரும்புகிறார் அப்படின்னா சில நேரங்களில் உயில் பத்திரத்தை வந்து ப பதிவு செய்ய தேவையில்லை. சில நேரங்களில் கட்டாயம் உயில் பத்திரத்தை வந்து கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். அது போன்ற நேரங்களில் இந்த பதிவு சட்டத்தின் கீழே இந்த உயிலை வந்து கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அதே போல் இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்தை வந்து இவர் வந்து குத்தகைக்கு எடுக்கிறாரு, ஏ என்பவர் வந்து குத்தகைக்கு எடுக்கிறாரு அப்படின்னா அது போன்ற நேரங்களில் அந்த சொத்தை வந்து கட்டாயம் இந்திய பதிவு சட்டத்தின் கீழே பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதே போல் இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவர்கிட்ட வந்து கடனாக வாங்குறாரு. அப்படி கடனாக வாங்கும்போது இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்தை கொடுத்து ஏ என்பவர்கிட்ட வந்து கடனாக வாங்குறாரு அப்படின்னா அந்த கடன் பத்திரங்களை வந்து கண்டிப்பாக இந்திய பதிவு சட்டத்தின் கீழே கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே போல் வாடகை ஒப்பந்த பத்திரம், இந்த பி என்பவருடைய வீட்டுக்கு வந்து ஏ என்பவர் வந்து ஒரு வாடகைக்கோ அல்லது ஒரு வீட்டுக்கோ அல்லது ஒரு இடத்துக்கோ வாடகைக்கு வராரு அப்படின்னா அது போன்ற நேரங்களில் இந்த சொத்தை வந்து கட்டாயம் வாடகை ஒப்பந்த பத்திரமாக இருந்தாலும் கட்டாயம் அதை வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. எப்போதெல்லாம் வாடகை ஒப்பந்த பத்திரத்தை வந்து பதிவு செய்ய தேவையில்லை அப்படின்னா ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஒரு வாடகை ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா பதினோரு மாதத்துக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கட்டாயம் பதிவு செய்ய தேவையில்லை. ஒருவேளை பதினோரு மாதத்துக்கு மேலே ஒரு சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு வீடாக இருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த சொத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சொத்து தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது அந்த நீதிமன்றம் வழங்கக்கூடிய அரசாணைகளாக இருக்கலாம் அல்லது தீர்ப்புகளாக இருக்கலாம் அல்லது உத்தரவுகளாக இருக்கலாம். அந்த உத்தரவுகளை வந்து கண்டிப்பாக பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி பதிவு செய்ய வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பி என்பவருடைய சொத்தில் வந்து ஏதோ ஒரு வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணையானது இந்த பி என்பவருக்கு வந்து சாதகமாக வந்திருக்கு அப்படின்னா அப்படி வந்த அந்த வழக்கை வந்து கட்டாயம் என்ன சாதகமாக இவருக்கு வந்திருக்கிறதோ அது வந்து ஒரு அரசாணையாக இருக்கலாம் அல்லது ஒரு உத்தரவுகளாக இருக்கலாம் அல்லது ஒரு தீர்ப்பாக இருக்கலாம். அந்த தீர்ப்பை வந்து கட்டாயம் இந்திய பதிவு சட்டத்தின் கீழே பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஏ என்பவர் வந்து ஒரு வீட்டை வந்து இந்த பி என்பவருக்கு வந்து கட்டி கொடுக்குறாரு. அதுக்கு வந்து சில ஒப்பந்தங்கள் போடுவாங்க. அப்படி போடக்கூடிய அந்த ஒப்பந்தங்களை வந்து கட்டாயம் பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்ய வேண்டும். இது போன்ற பரிமாற்றங்களை வந்து கட்டாயம் பதிவுத்துறை சட்டத்தின் கீழே பதிவு செய்ய வேண்டும். ஒருவேளை இது போன்ற பரிமாற்றங்களை வந்து இந்த உள்நாட்டு பத்திரத்தின் மூலியமாக நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். ஆனால் உள்நாட்டு பத்திரத்தை எழுதி கொடுக்கும்போது அந்த சொத்தில் எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொத்து ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது.
ஆனால் பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அதில் ஏதாவது அந்த சொத்தில் வந்து சட்டப்படியோ அல்லது சட்டத்திற்கு விரோதமாகவோ ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நீதிமன்றத்தின் மூலியமாக சென்று அதற்கான உடனடி தீர்வை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். அதுதான் இந்த உள்நாட்டு பத்திரத்துக்கும் இந்த பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கக்கூடிய பத்திரத்துக்கும் உள்ள வித்தியாசம். இந்த உள்நாட்டு பத்திரத்தை பொறுத்தவரை நம்ம மீது இருக்கக்கூடிய இந்த ஏக்கும் பிக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பெயரில் அந்த சொத்தை வந்து உள்நாட்டு பத்திரமாக எழுதிக்குவாங்க. அப்படி எழுதும்போது இவருடைய சாட்சிகளாக ரெண்டு பேரும், இவருடைய சாட்சிகளாக இரண்டு பேரும் இந்த சாட்சிகளுடைய முன்னிலையில் அந்த சொத்தை வந்து எழுதி கொள்வாங்க. இந்த ஏக்கும் பிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அந்த சொத்தில் அப்படின்னா இந்த உள்நாட்டு பத்திரமே போதுமானது. ஒருவேளை இந்த ஏயோ அல்லது பியோ அந்த சொத்தில் வந்து எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அது போன்ற நேரங்களில் இந்த உள்நாட்டு பத்திரங்கள் வந்து செல்லுபடியாகாது. ஆனால் அதே பத்திரம் இந்த பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவுத்துறை பத்திரமானது செல்லுபடியாகும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் சட்டப்படி ஒரு சொத்தை வந்து பரிமாற்றம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து உள்நாட்டு பத்திரத்தில் வந்து எழுதாதீங்க. அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அந்த சொத்தை நீங்கள் வாங்கினாலும் சரி, அல்லது வாடகைக்கு வாங்கினாலும் சரி, அல்லது குத்தகைக்கு வாங்கினாலும் சரி, அதை வந்து இது போன்ற பரிமாற்றங்களை நீங்கள் செய்யும்போது எதிர்காலத்தில் அந்த சொத்தில் ஏதாவது உங்களுக்கு வில்லங்கமோ அல்லது ஒரு பிரச்சனையோ ஏற்படுது அப்படின்னா அதை வந்து சட்டப்படி நம்ம வந்து நீதிமன்றத்திற்கு செல்ல முடியும். ஆனால் இந்த உள்நாட்டு பத்திரத்தின் மூலியமாக ஒரு சொத்தை வந்து நீங்கள் குத்தகைக்கோ அல்லது வாடகைக்கோ அல்லது விற்பனையாகவோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் இரண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் பிற்காலத்தில் ஏற்படாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உள்நாட்டு பத்திரத்தின் மூலியமாக வாங்கிக்கலாம். ஆனால் இதோடைய செலவுகள் வந்து மிக கம்மியாக வரும். அதாவது உள்நாட்டு பத்திரத்தை பொறுத்தவரை பதிவுத்துறை சார்ந்த கட்டணமோ அல்லது இந்த அரசுக்கு செலுத்த வேண்டிய முத்திரைத்தாள் கட்டணம் இதெல்லாம் கட்ட தேவையில்லை இந்த உள்நாட்டு பத்திரத்தை பொறுத்தவரை. ஆனால் இந்த உள்நாட்டு பத்திரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து சட்டப்படி நம்ம வந்து கையாள முடியாது. ஆனால் இந்த பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கக்கூடிய அந்த பத்திரத்தில் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு சென்று அதற்கான தீர்வுகளை வந்து கண்டிப்பாக பெற முடியும். அதனால் இந்த சொத்தை நீங்கள் வாங்கும்போது, அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு சொத்தை வாங்கும்போது அந்த சொத்தை வந்து உள்நாட்டு பத்திரத்தின் மூலியமாக வாங்குவதா அல்லது பதிவுத்துறை மூலியமாக வாங்குவதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள். உங்கள் சொத்தில் பிற்காலத்தில் பிரச்சனையே வராது அப்படின்னா இந்த உள்நாட்டு பத்திரமானது சிறந்தது. அதே மாதிரி உங்கள் சொத்தில் ஏதாவது பிரச்சனை வரும் பிற்காலத்தில் அப்படின்னா சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கிக்கோங்க. இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். கட்டாயம் பதிவுத்துறை மூலியமாக நீங்கள் ஒரு சொத்தை வந்து விற்பனை பத்திரமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட் பத்திரமாகவோ விடுதலை பத்திரமாகவோ பாகப்பிரிவினை பத்திரமாகவோ உயில் பத்திரமாகவோ குத்தகை பத்திரமாகவோ கடன் பத்திரமாகவோ வாடகை ஒப்பந்த பத்திரமாகவோ நீதிமன்றத்தில் வழங்கக்கூடிய அரசாணைகள், உத்தரவுகள், தீர்ப்புகள் இது எல்லாத்தையுமே கட்டாயம் நீங்கள் வந்து இந்திய பதிவு சட்டத்தின் கீழே பதிவு பண்ண வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு பதினேழு உட்பிரிவு ஒன்றின் கீழே இந்த போன்ற பரிமாற்ற இது போன்ற பரிமாற்றங்களை வந்து கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.